வணக்கம். சென்னையிலிருந்து ஜஸ்ட் தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் கங்கை கொண்ட சோழபுரத்தை நினைவுபடுத்துகிற மாதிரியே அதே மாதிரியான அதே காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான சூப்பரான கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுங்க. Just ninety kilometres from Chennai. ஆமாங்க, முதலாம் ராஜேந்திர சோழனோட காலத்திலேயே கட்டப்பட்ட ஒரு கோயிலுங்க. சோழ மண்டலத்தில் எப்படி கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் இருக்கோ அதே மாதிரி தொண்டை மண்டலத்தில், அதாவது காஞ்சிபுரம் பகுதியில் ராஜேந்திர சோழனின் வெற்றியை குறிக்கும் வகையில் கட்டப்பட்ட கோயில் தாங்க இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரம் அப்படின்னு. காஞ்சிபுரத்துலேருந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ், உத்தரமேரூர்லேருந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ், சென்னையிலேருந்து ஜஸ்ட் நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ், திருவண்ணாமலை வந்தவாசி சாலையில் அமைந்திருக்க கூழமந்தல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னா உத்தரமேரூர்லேருந்து காஞ்சிபுரம் போகிற பஸ்ஸுலேயோ, இல்லை காஞ்சிபுரத்துலேருந்து திருவண்ணாமலை வர பஸ்ஸுலேயோ, இல்லை காஞ்சிபுரத்துலேருந்து உத்தரமேரூர் வர பஸ்ஸுலேயோ இறங்கி கூழமந்தல் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இறங்கி யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க. ரோடோட ஒரு பக்கம் அழகான பெருமாள் கோயில், பேசும் பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. அதுவும் மிகவும் பழமையான கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா கங்கை கொண்ட சோழீஸ்வரம் சிவன் கோயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் வேணால் உங்களுக்கு வழி காமிப்பாங்க. மேற்கு திசையில் இருக்க சிவனோட லிங்கோத்பவர் அப்படிங்கிற சிலைக்கு கீழே விஷ்ணு அவரோட அடியை தேடி போகிற மாதிரி ஒரு சிற்பம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வேறு எந்த கோயில்லையுமே இந்த அளவுக்கு டீட்டெயிலிங்காக சிற்ப வேலைப்பாடுகளை பார்க்க முடியாதுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், சிவனோட அபிஷேக நீரை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு அழகான வட்ட வடிவில் தொட்டி. ஸோ இந்த மாதிரி பல சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாமே முழுக்க முழுக்க கற்களாலேயே கட்டப்பட்ட கற்றளி. நிறைய கல்வெட்டுக்களும் இருக்குது. பல யூஸ்ஃபுல்லான வரலாற்று இன்ஃபர்மேஷன் இதில் இருக்கிறதால தமிழ்நாட்டு தொல்லியல் துறை இந்த கோயிலை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. தமிழ்நாடு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இந்த கோயிலை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா முதலாம் ராஜேந்திர சோழனின் குருவாக இருந்த ஈசான சிவ பண்டிதர் அப்படிங்கிறவரால் இந்த கோயில் கட்டப்பட்டதாக குறிப்புகள் இருக்குது. அதாவது கரெக்டாக இன்றையிலிருந்து ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு, அதாவது கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கோயிலை கட்டியிருக்கலாம் அப்படிங்கிற குறிப்புகள் நிறைய இருக்குங்க. முழுவதுமே கற்களால் கட்டப்பட்ட கற்றளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலை அழைப்பாங்க. சரி வாங்க கோயிலுக்கு போகலாம். அழகாக தெற்க பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குங்க. உள்ளே போகும்போதே இந்த பகுதியில் கிடைத்த சிற்பங்களை அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க.
உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் போர்டும் இருக்கும் இந்த கோயிலை பற்றின குறிப்புகள். இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அது சம்மந்தமான விவரங்களும் அழகாக முன்னாடி வச்சுருப்பாங்க. அதை படிச்சுக்கிட்டே உள்ளே போங்க. ஒரு தட்சிணாமூர்த்தியோட சிலையும் ஒரு பெண்ணோட சிலையும் இங்கே காட்சிப்படுத்தி இருப்பாங்க. இந்த சிற்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோயிலை சுற்றியுள்ள பகுதியிலே கிடைச்சதா சொல்கிறாங்க. நம்ம வந்து தெற்குலேருந்து உள்ளே வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிவன் கோயில்களில் இருக்கிற மாதிரியான அமைப்பு தான் இந்த கோயிலும். தெற்கில் பார்த்திங்கன்னா விநாயகர் கோஷ்டமூர்த்தியாக இருக்கார். மூன்று நிலை கொண்ட கற்களாலான அழகான கருவறை விமானம்ங்க. விநாயகர் பார்க்கலாம். விநாயகருக்கு பக்கத்துலேயே சிவபெருமானின் ஒரு உருவமாக பிச்சாடனர் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு மேலே கற்களாலான மூன்று நிலை கோபுரம். ஸோ இது தெற்கில் இருக்கிறதால இதை பார்த்துக்கிட்டே கோயிலை வலம் வந்துட்டு நாம் அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாங்க கிழக்கு பக்கமாக. ஸோ இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு அகழி போன்ற ஒரு அமைப்பு. அதாவது கோயில் வந்து சமதளத்திலிருந்து கொஞ்சம் பள்ளத்தில் இருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுக்கு மேலே ஃபவுண்டேஷன் மற்ற அமைப்புக்கெல்லாம் அழகாக அமைத்து கோயிலை கட்டியிருக்காங்க. இதே மாதிரியான கோயில் கட்டமைப்பை நீங்கள் காஞ்சிபுரம் தெற்கு கோபுரம் பக்கத்தில் இருக்க ஸ்ரீ கௌசிகேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோயிலில் பார்க்கலாங்க. இதே மாதிரி அழகான சிற்ப வேலைப்பாடுகள் அமைத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் காஞ்சிபுரம் அம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா பக்கத்துலேயே பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் எல்லா கோயில்லையும் இருக்க மாதிரி லிங்கோத்பவர், அதாவது அண்ணாமலையார், அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார். அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா விஷ்ணு சிவனோட பாதத்தை தேடி போகிற மாதிரி சிற்பங்கள். எவ்வளோ அழகான பசுமையான சூழ்நிலை. இன்றைக்கி போகும்போதும் இந்த பசுமை மாறாமல் இந்த இடம் காட்சி அளிக்குங்க. இங்கிருந்த ஒரு ஸ்டாஃப் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணார். அதாவது கலசம், சிகரம், கிரீவம் அப்படின்னு சொல்லிட்டு பல அழகான அமைப்புகளை கொண்டது இந்த விமானம். அதாவது கருவறைக்கு மேலே இருக்கிறத விமானம்னு சொல்லுவாங்க. இது ஒரு கலப்பு விமானம் அப்படிங்கன்னு சொல்கிறாரு. அரைவட்ட வடிவம் வடிவமாக மேலே இருக்குது, அதுக்கு கீழே நான்கு புறம் அமைந்துள்ள ஒரு தளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகர் மற்றும் பிரம்மாவை பார்க்க முடியுதுங்க. அதுக்கப்புறம் துர்க்கை அம்மன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோஷ்டமூர்த்திகளும் எல்லா சிவன் கோயிலில் இருக்க மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ அந்த விமான தலங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரஸ்தரம், பித்தி, அதஷ்டவானம் அப்படின்னு சொல்லிட்டு பல அமைப்புகளை இங்கே இருக்க ஸ்டாஃப் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். அதுக்கப்புறம் இங்கே இருக்க கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்கூர் அப்படின்னு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்திலிருந்து இந்த கோயிலுக்கு நிறைய நிலங்கள் கொடுத்துருக்கிறதா குறிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிலத்திற்கு தண்ணி எங்கேருந்து வரணும் அப்படிங்கிற குறிப்புகளும் தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பதினாறு கால் மண்டபம், அது மேலே கூரை இல்லை. அதுக்கு அழகாக இந்த கிழக்கு பார்த்த மாதிரி நந்தி. இதுதாங்க மூலவருக்கு போகிறதுக்கான கிழக்கு பகுதியில் இருக்க ஒரு என்ட்ரன்ஸ்.
நான் ஒரு எட்டு மணி போல் போயிருப்பேன். அந்த டைம்லேயுமே யாருமே இல்லை. பிரதோஷ காலங்களில் மட்டும் வழிபாடு நடக்கிறதா சொன்னார் இந்த ஸ்டாஃபு. இந்த நந்தியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த நந்திக்கு வயசு ஆயிரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ப முடியுதுங்களா? அழகாக ஒரு கண்ணுக்குட்டி நம்ம கண்ணு முன்னாடியே உக்காண்ட்ருக்க மாதிரி அழகாக இருக்கார். ஸோ இதை கடந்து நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அழகான சிவபெருமான், கங்கை கொண்ட சோழீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை பார்த்துட்டு மேற்க பார்த்த மாதிரி, சாரி தெற்க பார்த்த மாதிரி அம்மனும் இருக்காங்க. இவங்களை தரிசிச்சுக்கிட்டு வெளியே வரலாம் வாங்க. கருவறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அர்த்த மண்டபம், இடைநாழி, மகா மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு பல அழகான அமைப்புகள். ஸோ கோயிலை பார்த்தாச்சு, சாமியை பார்த்தாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கூழமந்தல் கிராமத்தில் இருக்குங்க. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. இதனோட கோயிலை கட்டின ஈசான பண்டிதர் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழனுக்கும் குருவாக இருந்திருக்காரு, அவரோட அப்பா ராஜராஜ சோழனுக்கும் குருவாக இருந்திருக்காரு. அதற்கான குறிப்புகள் வந்து எங்கேயும் இருக்கிறதா சொல்கிறாங்க, தஞ்சாவூர் கோயில்லையும் இருக்கிறதா சொல்கிறாங்க. நமக்கு சென்னையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ஜேர்னியில் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் போன்ற ஒரு அமைப்பு, அழகான கோயிலை பார்க்க முடியுது அப்படிங்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். கோயிலை விட்டு வர மனசே இல்லைங்க. அழகான சிற்பங்கள், அமைதியான இடம், கண்ணுக்கு குளிர்ச்சியாக பசுமை, அருமையான கிளைமேட்டு, இதெல்லாமே பார்க்கும்போது இங்கேருந்து வர மனசே இல்லை. ஈவன் அந்த கோயிலோட விமானத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று நிலை விமானம். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கமும் அழகாக இரண்டு நந்தி, அவருக்கு நடுவில் சிவபெருமான், நான்கு திசையிலுமே இந்த நந்தியை பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியை இன்னொரு முறை பார்த்துக்கிட்டு கிளம்பியாச்சுங்க. ஸோ உத்தரமேரூர் காஞ்சிபுரம் சாலையில், காஞ்சிபுரம் திருவண்ணாமலை சாலையில் இருக்க கூழமந்தல் கிராமத்தில் இருக்க கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் நீங்களும் பாருங்கள். Thank you.